டெல்லி முதல்வர் Arvind Kejriwal வீட்டுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. விசாரணை நடத்துவதற்காக அவர்கள் டெல்லி முதல்வர் Arvind Kejriwal வீட்டுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
டெல்லி முதல்வர் Arvind Kejriwal இல்லத்திற்கு தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணைக்காக வந்துள்ளார்கள். குறிப்பாக இன்று பிற்பகல் டெல்லி உயர்நீதிமன்றமானது வழக்கினுடைய விசாரணையிலிருந்து அவருக்கு விலக்கு அளிப்பதற்கான ஒரு மறுப்பானது தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது விசாரணைக்காக அவருடைய இல்லத்திற்கு, டெல்லியில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்துள்ளார்கள். குறிப்பாக இந்த டெல்லியினுடைய மதுபான ஊழல் தொடர்பான விசாரணை என்பது தற்பொழுது துரிதப்படுத்தியிருக்கும் பட்சத்தில் அந்த தற்பொழுது அவரை விசாரிப்பதற்கான 9 சம்மன்களை அமலாக்கத்துறையானது அவருக்கு வழங்கியிருந்தது. ஆனால் 9 சம்மன்களிலிருந்து தனக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி அவர் டெல்லி உயர்நீதிமன்றத்திலும் கீழமை நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் என்பது செய்திருந்தார். அந்த விசாரணையின் பொழுதுதான் அவருக்கான இடைக்கால கைதிற்கான ஒரு விலக்கை அளிப்பதற்கு டெல்லி உயர்நீதிமன்றமானது மறுப்பு தெரிவித்தது. இதனையடுத்து தற்போது அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் குழு இருந்து தற்போது டெல்லியில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு சென்றிருந்தது. இந்த நிலையில் அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக டெல்லியினுடைய குறிப்பாக அமலாக்கத்துறையுடைய அதிகாரிகள் வட்டாரமான தெரிவித்திருக்கிறது. இந்த மதுபான ஊழலில் டெல்லியினுடைய முக்கிய நபர் ஒருவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு கருத்தை டெல்லியினுடைய ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையானது விசாரணையின் பொழுது தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது டெல்லியினுடைய முதல்வர் Arvind Kejriwal கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விசாரணை முடிவடைந்து அவர் கைது செய்ய இன்று நள்ளிரவே அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்பொழுது அமலாக்கத்துறையினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா.